மலை மேல இருக்கிற அந்த காசி விஸ்வநாதர் கோயில்ல பத்தி, அதாவது சமீப கால தமிழ் கல்வெட்டுகள், பிராமிங்கிறது பல மொழிகளுக்கு உரிய ஒரு எழுத்து, ஆனால் தமிழ் கல்வெட்டுகள் 10ஆம் நூற்றாண்டில் மேல இருக்கிற சிவன் 1500 வருடங்களுக்கு முன்பான பரிபாடல் பாட்டாக இருக்கட்டும், அல்லது அறுபடை வீட்டில் ஒன்று என்று கூறப்படும் மலையை சிக்கந்தர் மலைன்னு இவங்க. எப்பெல்லாம் திமுக வருதோ திமுக தங்களுடைய ஊழல் தோல்வியை மறைக்க அவர்கள் பயன்படுத்துவது. 2001 தேர்தலில் திமுக 180 தொகுதியில நின்னு தோத்து போச்சு. அதிமுக 140ல நின்னு 134 சீட்ல ஜெயிச்சுது. அதே 2006ல பாத்தீங்கன்னா திமுக 127 சீட்ல தான் இருந்துச்சு. அதிமுக சோ கூட்டணி கட்சிகளுக்கு பணம், தலைவர்களுக்கு பணத்தை கொடுத்து அதிக சீட்ல நிக்கணும்னு திமுக பாக்குது. ஆனால் 6 சீட்டு, குறைஞ்சபட்சம் 8 சீட்டு ஜெயிச்சாதான் அவர்களுடைய சின்னங்கள். சென்னையில வைஜெயந்தி மாலா என்ற பிராமணரை ஆதரித்து செழியன் போன்ற மிக முக்கியமான பார்லிமெண்டேரியனை தோத்தடிச்சிருக்காங்க. எனவே இதே thirumavalavan கருணாநிதியையும் ஜெயலலிதாவையும் கட்டுவிரியன் பாம்பு.
thiruparakunram மலை விவகாரம் தொடர்பாக தமிழக அரசு பரபரப்பான வாதம்லாம் முன்வைக்கிறது சார். நாளை மீண்டும் விசாரணைக்கெல்லாம் வர உள்ளது. இதோட பின்னணி என்ன சார்?
இல்ல, thiruparakunram மலை என்பது முருகருடைய ஆறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கிறது. அப்படி இருக்கிறப்போ அந்த ஆறுபடை வீட்டுல கீழே அது ஒரு குகைவரை கோயில். சங்க காலத்துல இருந்து இன்னைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்து தமிழனின் முதல் ஆறுபடையாக இருக்கிற வீடு. அங்க தெய்வ யானையோடு அங்கதான் திருமணம், வள்ளி திருமணம் அங்குதான் நடந்தது என்று உங்களுக்கு பரிபாடல் சொல்லுது. அதாவது வள்ளியை இவர் திருமணம் செய்து கொண்டார் என்பதை கண்டு 1000 கண்களை உடைய இந்திரனின் மகள் விட்ட கண்ணீரால் அந்த மலையே மூழ்கி போகும் அளவுக்கு கண்ணீர் விட்டாள் என்று உங்களுக்கு திருமுருகாற்றுப்படையும் நம்ம இதுவும் சொல்லுது. சோ அவ்வளவு தொன்மை வாய்ந்த முருகர் கோயில். ஆனால் அது தரை மட்டத்துல குடவரை கோயிலாக இருக்கிறது. மலைக்கு மேல காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. அந்த திருப்பரங்குன்றத்துல மலை மேல சமணருடைய ஒரு குகை இருக்கிறது, பாளின்னு சொல்லிட்டு சமண முனிவர்கள் அங்க பிராமி கல்வெட்டுகள் இருக்கிறது. அவை பொது ஆண்டு முதல் நூற்றாண்டை சேர்ந்த இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி கல்வெட்டு. ஆனா மலை மேல இருக்கிற அந்த காசி விஸ்வநாதர் கோயில்ல பத்தி, அதாவது சமீப கால தமிழ் கல்வெட்டுகள், பிராமிங்கிறது பல மொழிகளுக்கு உரிய ஒரு எழுத்து, ஆனால் தமிழ் கல்வெட்டுகள் 10ஆம் நூற்றாண்டில் மேல இருக்கிற சிவன் கோயிலை பத்தி தான் இருக்கு. ஆனால் பரிபாடலில் கீழே இருக்கிற முருகன் கோயிலை பத்தியும் இருக்கு. பரிபாடல்ல என்ன சொல்லுதுன்னா, எழுத்து மண்டபம்னு அங்க இருக்கான் திருப்பரங்குன்றத்துல. அங்க படங்கள் வரைஞ்சு வச்சிருப்பாங்க. வரைவுங்கிறதுக்கு எழுத்துன்னு தமிழ்ல வரும். அந்த எழுத்து மண்டபத்துல அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு, ஓவியத்தை பார்த்துட்டு தமிழ் மக்கள் பேசுவாங்களாம், இது பார், இது ரதி மன்மதன், இது ரதி அம்ப, இது கரும்பு வில் விட்டது அப்படின்னு பக்கத்து காட்சியை பார்த்துட்டு, இங்க பாரு இது பூனை இல்ல, அந்த பாரு அது கௌதமர் முனிவர் அவருடைய மனைவி அகலிகையை தொடர்வதற்கு முயற்சி செய்ததற்காக கௌதம முனிவர் சாபத்தில் பூனையானவன் இந்திரன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பரிபாடல்ல திருப்பரங்குன்றத்துல உங்களுக்கு நடந்ததுன்னு இருக்கு. சோ 1500 வருடங்களுக்கு முன்பான பரிபாடல் பாட்டாக இருக்கட்டும், அல்லது அறுபடை வீட்டில் ஒன்று என்று கூறப்படும் மலையை சிக்கந்தர் மலைன்னு இவங்க சொல்றாங்கன்றாங்க. இந்த சிக்கந்தர் யார் அப்படின்னு சொன்னால், 14ஆம் நூற்றாண்டில் டெல்லி பாதுஷாக்கள் இங்க வந்து கொள்ளையடித்து ஒரு 40 வருஷம் ஆட்சி பண்ணாங்க. அவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை கொள்ளையடிச்சுட்டு மூலவரை கைப்பற்ற முயல்றதுக்கு அவங்க வரப்போறாங்கன்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருந்த சிவ அந்தணர்கள், சிவாச்சாரியார்கள் வேறொரு லிங்கத்தை பண்ணிட்டு மூலவரை மறைத்து விட்டார்கள். அந்த 48 வருஷம் கழிச்சு அந்த பாதுஷாக்கள் அழிக்கப்பட்ட பிறகு விஜயநகர ஆட்சி கம்பண்ணர் காலத்துல வந்த பொழுது இதை உடைச்சு திறந்தா 48 வருஷம் கழிச்சு அதை திறந்தப்ப முன்னாடி நாள் ராத்திரி ராக்கால பூஜை பண்ணிட்டு வச்சுட்டு போன இது அப்படியே இருந்ததாம். பூ வாடாம விளக்கு எரிஞ்சுக்கிட்டு அந்த வாசனையோட இருந்ததாம். இதையெல்லாம் கல்வெட்டாக இன்னைக்கும் நீங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தீங்கன்னா எதிர்த்தாப்புல இருக்கிற துர்கை சன்னதி பக்கத்துல அந்த கல்வெட்டு இருக்கு. எம்ஜிஆர் பார்த்து விட்டு அந்த இடத்துல பிரதானமா வைங்கன்னு சொன்னது. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயில கொள்ளையடிக்கிறதுக்காக வந்தப்ப 12,000 தமிழ் வைணவர்கள் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். அது எதுக்குன்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்தின் உற்சவரை எடுத்துக்கிட்டு கர்நாடகத்துல மேலக்கோட்டைக்கு எடுத்துட்டு போனாங்க. அதே மாதிரி சிதம்பரத்துடைய உற்சவரை எடுத்துட்டு கொண்டு போய் குற்றாலம் பக்கத்துல வச்சிருந்தாங்க. சோ சைவ வைணவ எல்லா பாரம்பரியத்தையும் சிதைத்த ஒரு பரம்பரையில் வந்த கடைசி ஆட்சியாளன் சிக்கந்தர் என்ற அந்த ஆட்சியாளன். அவனை கம்பண்ணன் விரட்டி ஊருக்கு வெளியே கொன்றான். அவனுடைய சமாதி என்பது மதுரைக்கு வெளியே உள்ள கோரிபாளையத்தில் இருக்கிறது என்று தமிழக டூரிசம் டிபார்ட்மெண்டுடைய வெப்சைட் சொல்லப்படும் தெளிவாக போன மாசம் வரைக்கும் சொல்லி. கோரிபாளையத்துல சிக்கந்தருடைய சமாதி இருக்கிறது. ஆனா இந்த thiruparakunram காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போற வழியில இன்னொரு சின்ன குன்று இருக்கு. அந்த குன்றில் அங்கதான் வந்து தீபம் ஏற்றும் தீபத்தூண் இருக்கிறது. அந்த தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்றிக்கொண்டு இருந்தார்கள். அந்த தூணுக்கு ஏத்துறதுக்கு உங்க இருந்த ஒரு மண்டபத்தை 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் இவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு சிக்கந்தர் பாதுஷான்னு பேரை சொல்லிட்டு ஒரு தர்கா நடக்கிறது. இது 1900 வாக்கில் வழக்காக கீழ் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது, சென்னை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. உச்ச நீதிமன்றம் என்பது அன்றைக்கு லண்டன்ல இருந்த பிரிவியூ கவுன்சில் மிக தெளிவாக என்ன சொல்லிடுச்சுன்னால், இந்த thiruparakunram மலை மட்டும் இல்லை, மலையை சுற்றியுள்ள 4 தேர் வீதிகளும் முருகனுக்கு உரியது. அதாவது இங்க அதுக்கு முந்தைய தீர்ப்புல என்ன வந்துச்சுன்னு சொன்னால், அந்த சிக்கந்தர் பாதுஷாவும் நெல்லித்தோப்பும் அவங்க வச்சுக்கட்டும்னு வந்துச்சு. மீதமுள்ள பாதைகள் எல்லாம் மலை இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்னு ஹைகோர்ட் சொல்லுச்சு. ஆனால் உச்ச நீதிமன்றம் அன்னைக்கு ரிவ்யூ கவுன்சில் என்ன சொல்லிச்சுன்னால், அங்க இது ட்ரெயின் தண்டவாளம் ட்ரெயின் போடுறதுக்காக ஆங்கிலேயர் காலத்துல வந்தப்ப மரம் வெட்டுவதற்கும் பாறைகளை நீக்குவதற்கும் தேவஸ்தானம் எதிர்க்க அது ரூட் மாற்றப்பட்டது. எனவே மலையும் சுற்றி உள்ள அனைத்து பாதைகளும் எல்லாமே அந்த காசி விஸ்வநாதருக்கும் முருகருக்கும் சொந்தமானவை என்று ரிவ்யூ கவுன்சில் 1916 கொடுத்த தீர்ப்பு. எப்பெல்லாம் திமுக வருதோ திமுக தங்களுடைய ஊழல் தோல்வியை மறைக்க அவர்கள் பயன்படுத்துவது மதவெறி தூண்டுவது. எனவே இந்த ஆட்சி வந்த உடனே டிஎன்டிஜே எஸ்டிபிஐ போன்ற மதவாத சக்திகளை பயன்படுத்திக்கிறாங்க. இதே டிஎன்டிஜே எஸ்டிபிஐ உடை சேர்ந்த மத போதகர்கள் நீங்க போய் நெட்ல போய் பார்த்தா தர்கா வழிபாடு என்பது முஸ்லிம் மதத்திற்கு எதிரானதும்பாங்க. ஆனா இங்க தர்கா வழிபாட்டை ஆதரிப்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஜனவரி மாதம் கந்தூரி விழா நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்காவை தூண்டிவிட அந்த தர்கா சார்பாக ஒரு பிளாஸ்டிக் பதாகை வைக்கிறாங்க. அதுல கந்தூரி விழாவின் போது பலி கொடுக்க தர்கா உதவி செய்யும்னு போர்டு வச்ச உடனே உள்ளூர் பக்தர்கள் எல்லோரும் கோரிக்கை வச்ச உடனே அந்த பதாகையில் அந்த வரி நீக்கப்பட்டது. ஆனால் உள்ளூர்ல அந்த வழக்கம் இல்லைன்னு சொல்லி உள்ளூர் முஸ்லிம்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இதற்கு பின்னால் திமுகவின் ஒரு எம்எல்ஏ கூட்டணியில ஜெயிச்சு எம்எல்ஏ போய் தூண்டி விடுறார் எஸ்டிபிஐ. உடனே எஸ்டிபிஐ சேர்ந்த ஒருத்தன் மேல ஆடை போட்டுக்கிட்டு வெட்ட போவேன்னு போக போலீஸ்காரர்கள் வந்து விசாரிக்கிறாங்க. போலீஸ்காரர்கள் சொல்றாங்க, ஐயா மேல கொடுக்கிற வழக்கம் இல்லை, உங்களுக்கு தெரியும் முஸ்லிம்கள் அதுவும் கூட்டமாக வந்தால் எப்படியெல்லாம் கீழ்த்தரமாக பேசுவார்கள், போலீஸ் என்ற பயமின்றி ஏ பேசி மகனே என்ன எப்படி தடுப்பெல்லாம் பேச உடனடியாக இங்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க முஸ்லிம் கூட்டம் என்னும் அதுவும் பயங்கரவாத கூட்டத்தை சேர்ந்தவர்கள்ங்கிறதுனால உடனடியாக கோட்டாட்சியர், வட்டாட்சியர், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் 3 பேரையும் கூப்பிட அவர்கள் தெளிவாக அந்த எஸ்டிபிஐ கும்பலுக்கு, வெளியூரை சேர்ந்த அந்த கும்பலுக்கு சொன்ன பதில், இந்த ஊரில் மேலே மலை மீது எந்த விதமான பலிகளும் கொடுப்பதில்லை. திருப்பரங்குன்றத்துல மலை மேல ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்கா மாதிரி கீழே ஊருக்குள்ள முஸ்லிம் பேட்டை என்ற இடத்தில் இன்னொரு தர்கா இருக்கிறது. அங்கேயும் கூட உங்களுக்கு தர்காக்குள்ள வெட்ட மாட்டாங்க. ஆனால் தர்காவிற்கு எதிராக உள்ள ஒரு திருமண மண்டபத்தை வாடகைக்கு எடுத்துட்டு வருஷத்துக்கு 2-3 நாள், ஏதாவது ஒரு சில மாதங்களுக்கு ஒரு முறை இப்படி நடக்கும். எனவே மேலே கொடுப்பது வழக்கம் இல்லை என்று கூறி டிஸ்போஸ் செஞ்சது. தமிழக அரசு மிகச் சிறப்பாக அன்றைக்கு வரை செயல்பட்டது. இதுக்கப்புறமாக இது இந்த நிலைமையில இதை இன்னும் ஜாஸ்தி பண்ணணும், இந்த பிரச்சனை இப்படியே அடக்கிடக்கூடாதுன்னு சொல்லி திமுக கூட்டணியை சேர்ந்த நவாஸ் கனி என்ற எம்பி, அவர் யாரு, வக்ஃப் போர்டு தலைவர் வேற, எஸ்டி கொரியர் என்ற நிறுவனத்தை சேர்ந்தவர். அந்த நவாஸ் கனி வந்து மேல பலி, ஏன் பலி கொடு சார், இங்க பலி கொடுக்கிற வழக்கம் இல்லை, அப்ப மட்டன் சாப்பிடலாமா அப்படின்ட்டு கடையிலிருந்து வாங்கிட்டு வந்துட்டு மேல போய் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட்ட, அவர் எடுத்து போட்டோ போடுறதுனால அவர் சாப்பிடுற மாதிரி இல்லை, ஆனால் அவர் வாங்கி வர அங்க சாப்பிட்டாங்க. இதை எதிர்த்து திருப்பி குரல் தர உங்களுக்கு அந்த நேரத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னால், உங்களுக்கு இது பீஸ் கமிட்டி போடப்பட்டது. பீஸ் கமிட்டியில தமிழக அரசின் போலீஸ் துறை சார்பாக, கலெக்டர் சார்பாக, இது HRNC சார்பாக கொடுக்கப்பட்டதுன்னா பலி கொடுக்கும் வழக்கம் கிடையாது முஸ்லீம் பேட்டையில். இதை வேண்டுமென்றே திமுக செய்கிறது. திமுக அந்த பீஸ் கமிட்டியில் கொடுத்த ஒரிஜினல் முழுசா எங்கிட்ட ஃபுல் பேஜஸ் வரல, அதை நான் கேட்டிருக்கேன்.
ம்.
அதை கொடுத்தா நீங்க அதை பத்தியும் அதை போடுங்க.
ம்.
எனவே இது திட்டமிட்டு செய்யப்படுகிறது. ஏன்னா திமுக தான் ஜெயிக்கணும்னா என்ன வேணா பண்ணுவாங்க. ஐயா முஸ்லிம்கள் நீங்கள் அங்கு தொழுகை செய்யுங்கள், ஆனால் அங்கு இருக்கிற கார்த்திகை தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏத்தணும். இது 1985ல கேஸ் போட 94ல தீர்ப்பும் வந்துடுச்சு. ஜஸ்டிஸ் பிடி தினகரன் அங்க இலக்க 20 மீட்டர் தள்ளி ஏத்தலாம். இது அந்த தீபத்தூண் அந்த தர்கால இருந்து 60 அடி தாண்டி தான் இருக்கு. ஆனால் இன்று வரைக்கும் அதை ஏத்தாம திராவிட அரசுகள் இருக்கிறது.
ம்.
எனவே கார்த்திகை தீபத்தை தீபத்தூண்ல ஏத்தலாம். நீங்க சாதாரண முறையில் சிக்கந்தர் தர்கா நீங்க பேரை சொல்லிங்க. சிக்கந்தர் என்பவர் ஒரு கொடுங்கோலர் என்பது மக்களுக்கு தெரியும். சிக்கந்தருடைய தர்கா தமிழக அரசின் டூரிசம் படி கோரிபாளையம் மசூதியில தான் இருக்கு. ஆனால் நீங்க அங்க தொழுகை பண்ணுங்க. தயவு செய்து பலி கொடுப்பதை அதை நாங்கள் மதிக்கிறோம், நீங்க எந்த விதமான தொழுகை பண்ணாலும். ஆனால் கந்தூரி கொடுப்பது இதெல்லாம் கீழே இருக்கிற முஸ்லிம் பேட்டையில இது மிக தெளிவாக தமிழக அரசு பீஸ் கமிட்டியில கொடுத்த அறிக்கை. எனவே இங்கே வேண்டுமென்றே தேர்தலை நோக்கி கலவரம் தூண்டுகிறது திமுகவும் அதனுடைய கொத்தடிமைகள் மற்றும் பயங்கரவாத முஸ்லிம்கள்ல ஒரு 2% 3% இருக்கிற வஹாபிய பயங்கரவாத சிந்தனை கொண்டவர்கள். இது உடனடியாக தடுக்கப்பட வேண்டும்.
தொடர்ந்து திமுக கூடிய திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் எம்ஜிஆர் குறித்து விமர்சனம் வச்சுட்டே இருக்காங்களே, என்ன காரணம் சார்?
அதாவது 2-3 பிரச்சனைங்க. அவங்களுக்கு 6 சீட்டு கிடைக்குமான்னே இப்ப பயமா, 6 சீட்டுன்னு எல்லாத்தையும் குறைச்சிட்டாங்க. அதாவது எத்தனை சீட்ல பிரதான கட்சி நிக்கணும், மத்த கூட்டணி அப்படிங்கறதெல்லாம் பலத்தை வச்சு நடந்துட்டு இருந்தது. உதாரணமாக 2001 தேர்தலில் திமுக 180 தொகுதியில நின்னு தோத்து போச்சு. அதிமுக 140ல நின்னு 134 சீட்ல ஜெயிச்சுது. அதே 2006ல பாத்தீங்கன்னா திமுக 127 சீட்ல தான் நின்னுச்சு. அதிமுக 180 சீட்ல நின்னு இந்த முறை 63 குறைஞ்சது. 127ல நின்னது 96 சீட்டு எடுத்து மைனாரிட்டி ஆட்சி நடத்துது. ஆனா 2021 தேர்தல்ல எல்லா கட்சிக்கும் பணத்தையும் கொடுத்துட்டு இந்த 4 வருஷமாக எல்லா கூட்டணி கட்சியும் மாசா மாசம் அவர்களுக்கு லஞ்சம் போகும்படியாக பார்த்து கொண்டார். உதாரணமாக செல்வ பெருந்தகை துப்புரவு தொழிலாளர்களுக்கு மத்திய அரசின் திட்டமான அந்த கிளீனிங் மெஷின் ஸ்கீமை அவருடைய அண்ணன் தம்பி மகன் பேர்ல ஒரு நிறுவனத்தின் மூலமாக ஊழல் செய்வதை ஒரு ஊடகவியலாளர் வழக்கு போட சென்னை உயர்நீதிமன்றம் தடுத்திருக்கு. சோ கூட்டணி கட்சிகளுக்கு பணம், தலைவர்களுக்கு பணத்தை கொடுத்து அதிக சீட்ல நிக்கணும்னு திமுக பாக்குது. ஆனால் 6 சீட்டு, குறைஞ்சபட்சம் 8 சீட்டு ஜெயிச்சாதான் அவர்களுடைய சின்னங்கள் தாக்கப்படும். அப்ப 10ல இருந்து 12 சீட்ல நின்னாதான் 8 சீட். இல்லாட்டி நீங்க ஓட்டுல 6ல் ஒரு பங்கு வந்து 6, 8%, 6% தாண்டி வாங்கினா தான் நீங்க உங்களுடைய சின்னம் காக்கப்படும். இப்ப 8 எம்எல்ஏ கீழே போச்சுன்னால் விடுதலை சிறுத்தைகளுடைய பானை சின்னமும் போகும். அதனால அவங்களுக்கு எல்லாம் இப்போ எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸ். இன்னைக்கு கடைசியாக நடந்துள்ள 3-4 எலெக்ஷன் போல் சர்வே, உதாரணமாக ஜேவிசி ஸ்ரீராம் எடுத்தார், சத்தியம் டிவி எடுத்தது, பெண் நிறுவனம் எடுத்துள்ளது, உளவுத்துறை சார்பாக தமிழக உளவுத்துறை, டெல்லி எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, இன்றைய நிலையில் திமுக 100ல இருந்து 104 சீட்ல லீட்ல இருக்கு. அதிமுக 95ல இருந்து 100 சீட்டு, ஒரு 30 சீட்டு இழுபறி. இந்த இன்றைய நிலை தொடர்ந்தால் அந்த இழுபறிகள் பெரும்பாலான சீட்டுக்கு அதிமுகவுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த கூட்டணி கட்சிகள் தன்னை விட்டு போயிடுமான்னு திமுக தன்னுடைய மாசா மாசம் அவங்களுக்கு அனுப்புற அந்த தொகையை குறைச்சிருமோன்னு பயந்து நாங்க எம்ஜிஆர் திட்டுறோம்னு நடக்கிறாங்க. எம்ஜிஆரை திரு விடுதலை சிறுத்தைகள் திருமா என்ன சொல்லியிருக்கார்? பிராமணர்களுக்கு அவரும் சீட்டு கொடுத்தார், ஜெயலலிதா தன்னை பாப்பாத்தின்னு சொல்லிக் கொண்டார் என்கிறார். ஜெயலலிதா மாத்திரம்தான் சொன்னாருங்களா? திரு ராகுல் காந்தி 2013ல நான் முதலில் பிராமணன், அதன் பிறகுதான் காங்கிரஸ் கட்சியின் செயலாளர்னு பேசினார். திருப்பி 2022ல நான் காஷ்மீரை சேர்ந்த கவுல் பிராமணன், என்னுடைய கோத்திரம் தத்தாத்திரேய கோத்திரம் என்று பிராமண பஞ்சகச்சம் போன்ற வேட்டியை கட்டி கொண்டு அது தனக்கு தெரியாது என்பதை காட்டும் விதமாக வீடியோவும் போட்டிருக்காங்க. அந்த காங்கிரசும் திமுகவும் கூட்டணியாக ஆட்சி செய்து 1.5 லட்சம் தமிழர்களை கொன்ற அந்த தலை இப்போது ராஜபக்ஷ கிட்ட போய் கையை நீட்டி கையை குலுக்கி பிரைஸை வாங்கிட்டு வந்தவர் திருமா. இன்னைக்கு திருமா இப்படி பேசுறாருன்னு சொன்னா ஏன் திருமாவளவனையே எடுத்துக்கங்களேன். போன ஆட்சியின் போது உங்களுக்கு இது ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பிராமணரான பிரணாப் முகர்ஜி. ஆனால் பிஜேபி சார்பாக நிக்க வைக்கப்பட்டவர் எஸ்டி சமூகத்தை சேர்ந்த, அதுவும் கிறிஸ்தவராக மதம் மாறி இருந்த PA Sangma. So இவர் பிராமணருக்கு ஆதரவு கொடுத்தார், விடுதலை சிறுத்தைகள் இவரும் அதுதான் ஆதரவு கொடுத்தார். சென்னையில வைஜெயந்தி மாலா என்ற பிராமணரை ஆதரித்து செழியன் போன்ற மிக முக்கியமான பார்லிமெண்டேரியனை தோத்தெடுத்திருக்காங்க. எனவே இதே thirumavalavan கருணாநிதியையும் ஜெயலலிதாவையும் கட்டு விரியன் பாம்பு, கண்ணாடி விரியன் பாம்பு எல்லாம் சொல்லியிருக்காருங்க. மக்கள் மறதி ஜாஸ்தின்னு நினைக்கிறாங்க. இப்ப இன்னும் 8 மாசம் இருக்கு. அது வரைக்கும் மாசா மாசம் திமுக அனுப்பும் மாசப்படி லஞ்சம் போகாமல் இருப்பதற்காக தங்கள் விசுவாசத்தை எம்ஜிஆரை தூற்றி இவர்கள் செய்கிறார்கள். இது அவங்க ஓட்டை இன்னும் குறைச்சிக்கிட்டே தான் வரும்.